கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரு தரம் பலியிட்டதுனால என் ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு, என் கடந்த காலம் முடிஞ்சு போச்சு. அவருடைய சித்தத்தின்படி நான் நிகழ்காலத்தில் என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆகவே சபைக்குள்ள மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது, உன்னை கடந்த கால பாவங்களை சிலுவையில் காலி பண்ணிட்டாரு, உன்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறாரு, உன்னை பாஸ் பண்ணிட்டாரு. பாவத்திலிருந்து உன்னை பாஸ் பண்ணி ஓகாடமுடாவதாக வெற்றி பெற வைத்து இந்த சைடு கொண்டு வந்துட்டாரு. இந்த சைடு கொண்டு இருக்கனால நீ இந்த கட்சியில் தான் இருக்கணும், பரிசுத்தம் என்ற ஒரு கட்சிக்குள்ளே தான் இருக்கணும், பரிசுத்தம் என்ற ஒரு வாழ்வுக்குள் தான் இருக்க வேண்டும் என்று அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிற ஒரே பலினால் என்னை பூர்ணப்படுத்தி விட்டார். இது பாசிட்டிவ் பிரேயர், பாசிட்டிவ் திங்கிங். பாவத்தை பிரைஸ் காட் ஒவ்வொரு நாளும் ஓ காட் சுமடாவதாக பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அது நெகட்டிவ் சைடு. ஸ்தோத்திரம். புதுசாய் ஒருவன் வருவான் என்றால் நெகட்டிவ் பாசிட்டிவ் சொல்லிக் கொடுக்கணும். உன் குடியை மன்னிப்பார், பேயை உன்னை விட்டு வீக்குவார். ஸ்தோத்திர. இங்கு வா, உனக்கு ஒரு புது வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லிக் கொடுக்கணும். ஸ்தோத்திரம். சபையில பல ஆண்டுகளாக விசுவாசியா இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் என்றால், நீ கடந்த காலம் கிடையாது, நீ நிகழ்காலம், நீ புது சிருஷ்டியாக இருக்கிறாய், பழையவைகள் ஒழிந்து விட்டது, அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள் இருக்கிறாய், இருளின் ராஜ்யத்துக்குள் இல்லை. ஒரே பலியால் இவனை பரிசுத்தமாக்கி விட்டார், பூரணப்படுத்தி விட்டார், இப்படி வாழு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்.